ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற வேட்பாளர் டி.ஆர்.பாலு அம்பத்தூர் தொகுதியில் தேர்தல் பிரச்சாரம். அம்பத்தூர் கிழக்கு பகுதி எண்பத்தி நான்காவது வட்ட திமுகவினர் உற்சாக வரவேற்பு. சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளரும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரும் பெருநகர சென்னை வளர்ச்சிக் குழும ஆணைய தலைவருமான பி.கே.சேகர்பாபு வழிகாட்டுதலின்படி இந்தியா கூட்டணியில் ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதியின் திராவிட முன்னேற்றக் கழக வேட்பாளர் டி.ஆர்.பாலு அம்பத்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட எண்பத்தி நான்காவது வட்டம் கொரட்டூர் பேருந்து நிலையம் அருகே தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டார். இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் அம்பத்தூர் கிழக்கு பகுதி செயலாளர் எம்.டி.ஆர்.நாகராஜ் முன்னிலையில் எண்பத்தி நான்காவது வட்டக்கழக செயலாளர் விஜயகுமார் தலைமையில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட கழக நிர்வாகிகள், இளைஞர் அணியினர் மற்றும் மகளிர் அணியினர் இணைந்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். மேலும் ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற வேட்பாளர் டி.ஆர்.பாலு எண்பத்தி நான்காவது வட்டத்துக்குட்பட்ட கொரட்டூர் பேருந்து நிலையம், ஐம்பத்தி ஏழாவது தெரு, முப்பத்தி ஓராவது தெரு, பக்தவச்சலம் பள்ளி, விவேகானந்தா பள்ளி, கஸ்தூரி நகர் ஆகிய பகுதிகளில் பொதுமக்களிடையே உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்குகள் சேகரித்தார். இந்நிகழ்வில் அம்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் ஜோசப் சாமுவேல், அம்பத்தூர் தொகுதி தேர்தல் பொறுப்பாளர் பி டி சி செல்வராஜ், ஏழாவது மண்டல குழு தலைவர் பி கே மூர்த்தி மற்றும் வட்டக்கழக நிர்வாகிகள், அம்பத்தூர் பகுதி கழக நிர்வாகிகள், மகளிர் அணி, இளைஞர் அணி மற்றும் தோழமை கட்சியினர் என பலர் உடனிருந்தனர்.